Hello viewers, welcome to True Snippets channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறது எப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அப்புறமா ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ரெசிபியை பார்க்கலாம்.
நெல்லிக்காயோட பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். nelli மரத்தில் லக்ஷ்மி மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. நெல்லிக்காயோட பயன்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து விட்டமின் சி இருக்குது, அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கும், முடிக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது. நம்ம இப்போ நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள். இதில் வந்து கடுகும் வெந்தயமும், கடுகு ஒரு ஸ்பூனும் அரை ஸ்பூன் வெந்தயமும் எடுத்து லேசாக வறுத்து பொன் வறுவலாக வறுத்து பொடிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாவை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம் வாங்க. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு முதல்ல நெல்லிக்காயை கழுவி எடுத்து வச்சுக்கணும். கழுவின நெல்லிக்காய் இது வந்து இது என்ன பார்த்தீங்கன்னா நாட்டு நெல்லிக்காய். அதாவது நம்ம இது பெரு நெல்லிக்காய் தான். இது சாப்பிட்டு தண்ணி குடிச்சா இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் இது ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன நெல்லிக்காய், புளிக்கிற நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் இதுதான் வந்து நல்லது. இப்போ இதை அவிச்சு எடுத்து வச்சுட்டோம். இந்த அவிச்ச நெல்லிக்காயில இருந்து இப்போ கொட்டையெல்லாம் வெளியில எடுத்துட்டு நம்ம ஊறுகாய் செய்ய போறோம். கொட்டெல்லாம் வந்து கையிலையும் பிரிச்சாலும் வந்துடும், வேக வச்சதுனால பிரிச்சாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம கத்தி வச்சியும் கட் பண்ணி கொட்டையெல்லாம் வந்து நீக்கிடணும். நீக்கிட்டு நம்ம இதை க்ளீனாக கொட்டெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டு ஊறுகாய் செய்யலாம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இது என்னன்னா வந்து குபேரனுக்கு வந்து ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும், லார்ட் குபேராக்கு. அதனால ஊறுகாய் வந்து நெல்லிக்காயெல்லாம் இந்த மாதிரி கிடைக்கிறப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு 5 ஸ்பூனு நல்லெண்ணெய் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு அது பொரிஞ்ச பிறகு நம்ம நெல்லிக்காவை கொட்டி கொஞ்சம் இது பண்ணணும். அதில் இருக்க அந்த ஈரப்பதம் போகிற அளவு கொஞ்சம் வதக்கணும்.
இப்போ அது கொஞ்சம் இது பண்ணிட்ட பிறகு, வதக்கின பிறகு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணணும், ஃப்ரை பண்ணணும். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சும்மாவே கூட இதுவாக சாப்பிட்டீங்கன்னா இந்த டேஸ்ட், நெல்லிக்காயோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும், இம்யூனிட்டியும் டெவலப் பண்ணும். சும்மா கூட அப்பப்போ ஒரு 1-2 பீஸ் சாப்பிடலாம். இப்போ மசாலாலாம் போட்டாச்சு. நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் வதக்கிடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து எல்லா உப்பு, மசாலா, காரப்பொடி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிட்டு கடைசியாக வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறப்போ முதல்ல சொன்ன மாதிரி அந்த கடுகும் வெந்தயமும் லேசாக பொன்வரலாக வறுத்து பொடிச்சு வச்சிருக்க பொடியும் போட்டு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வேற ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இதில் வந்து வேக வச்சு அந்த கொட்டை எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்றபடி வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற ஊறுகாய் தான்.
நினச்சேன் இது வரும்னு நினச்சேன்.
நம்ம செஞ்ச ஊறுகாய் வந்து நல்லா சூடெல்லாம் ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.